எங்களுடைய சுயநிர்ணய உரிமைக்காக, எங்களுடைய ஒரே இலக்குக்காக நாங்கள் ஒரே அணியில பயணிக்கிறோம் என்ற செய்தியை வந்து சர்வதேசத்துக்கு நாங்கள்
இந்த விடுதலை என்பால் நேசிக்கின்ற மக்கள் சரியான முடிவெடுப்பார்கள் 21ஆம் தேதி.
தமிழர்கள் இப்பொழுதும் தங்களுடைய அபிலாசைகளை வெல்வதற்கு ஒரே அணியின் கீழ் நிற்கிறார்கள் என்ற செய்தியை சொல்றதுக்கு நாங்கள் நிச்சயமாக பொது வேட்பாளருக்கு வாக்களித்து எங்களுடைய பலத்தை காக்க வேண்டிய ஒரு தேவை.
விரும்பாமலும் நாங்கள் பொது வேட்பாளரை ஆதரித்தால் தான் எங்களுடைய பலம் மீண்டும் ஒரு முறை உலகத்துக்கு கட்டி காக்கப்படும் அல்லது உலகத்துக்கு தெரியப்படுத்தப்படும்.
உறுப்பினர் ஆபிரகாம் மதியாபரணம் சுமந்திரன் ஐயா அவர்கள் சம்பந்தமாகவே எல்லாரும் கேலி கூத்தா தான் பார்க்கிறோம். இப்போ இதுல நான் அவர் கேலி கூத்தா என்ன சொல்றாருன்ற செய்தியை நான் சொல்ல,
உள்ளே புதிதாக உள்வாங்கப்பட்டவர்கள் கட்சிக்குள்ளே வேண்டும் என்று எதிரிகளாலோ அல்லது இந்த தமிழர்களுடைய வளர்ச்சியை விரும்பாதவர்களாலோ கொண்டு உள்நுழைக்கப்பட்டவர்களால் இன்று கட்சி சேகரிக்கப்பட்டிருக்கின்ற
தமிழர்கள் இன்னும் தங்களுக்கான ஒரு சுயநிர்ணய தீர்வை வேண்டி நிற்கிறார்கள் அல்லது தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு கட்டுமானத்தை வேண்டி நிற்கிறார்கள் என்ற செய்தியை வந்து இந்த பொது வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களிக்கிறதனூடாக சொல்லப்படும் என்றதை.
அரியநேந்திரன் என்றவர் யார்? 84ஆம் ஆண்டில் இந்த மண்ணுக்காக தன்னுடைய அர்ப்பணிப்பை நிறைய காத்திரமாக செய்தார்.
இந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கிறதன் மூலம் நாங்கள் வந்து எங்களுடைய சுய நிர்ணயமே வேண்டி நிற்கிறோம் என்ற செய்தியை சொல்றது செய்தியா இருக்குன்றதை சொல்றேன்.
மக்களை சரியாக நேசிக்கின்ற எல்லோரும் இப்போது ஒரு அணியில் இருக்கின்றார்கள். இந்த மக்களை வைத்து வியாபாரம் செய்பவர்களும் இந்த மக்களை வைத்து தங்களுடைய வயிறு வளர்ப்பவர்களும் இன்று வேற்றணியாக பிரிந்திருக்கிறார்கள்.
வணக்கம் அண்ணே. இப்போ என்னென்னு சொன்னால், பொது வேட்பாளர் என்ற ஜனாதிபதி தேர்தல் இலங்கையில் வந்து ஒரு ஜனாதிபதி தேர்தல்ன்றது ஒரு என்றும் இல்லாதவாறு பல முனை போட்டி ஒன்று இப்போ நிலவி கொண்டிருக்கு. இந்த நிலையில் தமிழர்களிடையே இருக்கின்ற ஒரு கட்சியில் பிரதான கட்சியாக சொல்லக்கூடிய தமிழரசு கட்சிக்குள்ளேயும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயங்களில் பெரிய பாரிய ஒரு குழப்பமான நிலை. ஒரு அணி வந்து சஜித்துக்கும் ஒரு அணி தலைவராக இருக்கக்கூடிய மாவை ஐயா ஆரம்பத்தில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான்ற நிலையும் தெரிவிக்கப்பட்டு கொண்டிருந்த நிலையில் பொது வேட்பாளருக்குன்ற ஆதரவு இப்போ தேர்தல் அறிவித்து பொது வேட்பாளர்ன்ற விடயம் ஆரம்பித்த நேரம் இப்போ மக்களிடையே அது தொடர்புல ஒரு சரியான புரிதல் இல்லாமல் இருந்த நிலையில் இப்போ ஒரு பொது வேட்பாளர்ன்ற விடயம் பரவலாக பேசுபொருளாக மாறி இருக்கிற சூழல் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இந்த நேரத்தில் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் எப்படி எங்களுக்கு பிரயோசனமாக இருக்குமா, அல்லது அது தொடர்பில் நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன?
வணக்கம்.
பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் மிக அண்மை காலமாகத்தான் அது உங்களுக்கு அது பேசுபொருளாக மிகவும் வேகமான ஒரு வளர்ச்சியை கண்டு வருவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை ஆரம்பத்தில் அவர்கள் இந்த முயற்சியை தொடர்ந்த போது இது சம்பந்தமான எந்த புரிதல்களும் இல்லாமல் இது ஒரு விளையாட்டுத்தனமாகத்தான் எல்லோருமே எடுத்துக்கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற அந்த பார்வை எப்படி இருக்கின்றது என்பதை ஆழமாக உள்நோக்கி பார்த்தால் அது பெரும் தாக்கங்களை எங்கள் தேசத்துக்கு ஏற்படுத்தி தரும் என்கின்ற நம்பிக்கை எங்களிடம் இருக்கின்றது. முதல் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பொது வேட்பாளர் நியமனம் என்பதும் இந்த பொது வேட்பாளர் பற்றிய ஏற்பாடுகளும் எந்த ஒரு கட்சியாலும் ஏற்படுத்தப்பட்டதல்ல. இது மக்கள் பிரதிநிதிகளால் ஒரு புரிதல்களோடு ஒரு தேவையின் பாற்பட்டு ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. ஆகவே இந்த பொது வேட்பாளர் ஏன் என்று முக்கியப்படுகின்றது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சிதறி கிடக்கின்ற எங்களுடைய தமிழர் தேசத்தை, சிதறி கிடக்கின்ற எங்களுடைய தமிழ் மக்களை ஒன்றிணைத்து ஓர் அணியில் திரட்டி எங்களுடைய சக்தியை வெளி உலகுக்கு காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு வேணவாவோடு தான் இது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. உண்மையில் 2009க்கு பிறகு எங்களுடைய தேசத்தை எங்களால் ஓரணியாக கட்டி காக்க முடியவில்லை. அதனுடைய காரணங்கள் நிறையவே இங்கு இருக்கின்றது. இன்னும் ஒன்று, எல்லோரும் எங்களுக்கு சர்வதேசங்கள் உதவவில்லை, வெளிநாடுகள் உதவவில்லை என்று சொல்லுகின்றார்களே தவிர, எங்களை ஒரு பலம் வாய்ந்த அணியாக நாங்கள் சொல்லுகின்றவற்றை அல்லது நாங்கள் கேட்கின்றவற்றை அவர்கள் தரக்கூடிய அளவுக்கு எங்களை ஒரு பேரம் பேசுகின்ற சக்தியாக வளர்க்கின்ற அளவுக்கு இங்கே நாங்கள் தலை காட்டவில்லை. அந்த அளவுக்கு நாங்கள் சிதறி கிடக்கின்றோம். இப்போது கூட இந்த பொது வேட்பாளர் என்கின்ற அந்த பதம் எங்கள் தேசத்திலே ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் என்கின்ற நம்பிக்கை முன்னாள் போராளிகளாகிய எங்களிடம் நிறைந்து காணப்படுகின்றது. ஏனெனில் உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்காவுடைய ஒவ்வொரு தேர்தல்களையும் எங்களுடைய அமைப்பு இந்த மக்களுக்கு சரியான ஒன்றாக மாற்றிக்கொள்வதில் அவர்கள் மிக முனைப்போடு செயற்பட்டிருக்கின்றார்கள், முனைப்போடு செயற்பட்டிருக்கின்றோம். அந்த தேர்தலை தேவை ஏற்படின் பகிஷ்கரிப்பார்கள் அல்லது அந்த தேர்தலின் ஊடாக எங்களுடைய மக்களுக்கு ஒரு பெரும் வரப்பிரசாதம் கிடைக்கின்ற அளவுக்கு அதை மாற்றிக்கொள்வார்கள். 1989ஆம் ஆண்டு நினைக்கின்றேன், இந்திய இராணுவம் யுத்தம் முடிந்த நேரத்தில் ஒரு அமைப்பை கைகாட்டினார்கள். அந்த அமைப்பை வெற்றி பெறச் செய்தார்கள் மக்கள். 2004ஆம் ஆண்டு ஒரு மக்கள் கூட்டத்தை பெருமளவில் வளர்த்தெடுத்து நிறைந்த கட்சிகளை ஒன்றாக்கி ஒரு பெரும் சக்தியாக இந்த தேர்தலை பயன்படுத்தினார்கள். 2005ஆம் ஆண்டு மஹிந்தா வெல்லக்கூடாது என்பதிலே மிக தெளிவாக இருந்து ரணிலை தோற்கடித்தார்கள். இப்படி இந்த தேசத்துக்கு எது தேவையோ அதை இந்த தேர்தல் மூலம் ஆக்கி கொண்டது எங்களுடைய அமைப்பு.
இப்போதும் அதே ஒரு பார்வையோடு இந்த தமிழர்களுடைய ஒரு அணி களமிறங்கி இருக்கின்றது இந்த தேர்தலை தமிழர்களுக்கானதாக மாற்றிக்கொள்வதற்கு. இங்கேதான் எங்களுடைய மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்களை சரியாக நேசிக்கின்ற எல்லோரும் இப்போது ஒரு அணியில் இருக்கின்றார்கள். இந்த மக்களை வைத்து வியாபாரம் செய்பவர்களும் இந்த மக்களை வைத்து தங்களுடைய வயிறு வளர்ப்பவர்களும் இன்று வேற்றணியாக பிரிந்திருக்கின்றார்கள். இதில் நிறைய கட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் பெரும் வெற்றி என்னவெனில், தெரிந்தோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ நாங்கள் எதிர்பார்க்காத கட்சிகள் எல்லாம் இப்போ ஓரணியாக திரண்டிருக்கின்றது. இது எங்களுக்கு ஒரு பெரும் வெற்றி. ஆனால் மக்கள் எதிர்பார்த்த பெரும் கட்சிகள் இன்று மக்களை விட்டு விலகி நிற்பது ஒரு பாரிய அழிவாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். உதாரணமாக நீங்கள் சொன்ன அந்த தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சி என்பது தமிழ் மக்கள் பெருமாறியாக எதிர்பார்த்த ஒரு கட்சி. ஆனால் கட்சிக்குள்ளே புதிதாக உள்வாங்கப்பட்டவர்கள், கட்சிக்குள்ளே வேண்டும் என்று எதிரிகளாலோ அல்லது இந்த தமிழர்களுடைய வளர்ச்சியை விரும்பாதவர்களாலோ கொண்டு உள்நுழைக்கப்பட்டவர்களால் இன்று கட்சி சேகரிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் முன்னைய காலத்தில் பார்த்த தமிழரசு கட்சியார் உடைய உறுப்பினர்களை அங்கே காண முடியவில்லை. உதாரணமாக சொல்ல போனால் 2004ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றியீட்டிய 22 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தவர்கள் கூட அந்த இடங்களிலே இப்போது காணப்படாத அளவுக்கு புதிய நபர்களால் அங்கே நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே அது சேவை பற்றி நாங்கள் எந்த ஆச்சரியப்படவும் இல்லை. ஏனெனில் அதற்கும் மக்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இப்போது மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். இப்போது நாங்கள் எங்களை விட மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த பொது வேட்பாளரை வெல்ல வைக்க வேண்டும், சங்கை நாங்கள் முழங்க வைக்க வேண்டும் என்பதில் எடுத்துக்கொண்ட முயற்சி எடுத்துக்கொண்டவர்களை விட சாதாரண மக்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். ஆனால் தாங்கள் அறிவாளிகள் என்று கூறுபவர்களும் மக்களுக்குள்ளே நாங்கள் பெரியவர்கள், நாங்கள் மக்களை வழிநடத்துபவர்கள் என்று சொல்பவர்களும் தான் இப்போது தாங்கள் யார் என்கின்ற முகத்திலேயே இந்த மக்களை காட்டியிருக்கின்றார்கள். இந்த இடத்துல மக்கள் ஒன்றை தெளிவாக வழங்கிக் கொள்ள வேண்டும். புலம்பெயர் தேசத்தில் வாழுகின்ற தமிழ் உணர்வாளர்கள், முன்னாள் போராளிகள், இங்கே தேசத்திலே வாழுகின்ற தேசியம் சார்ந்த எங்களுடைய மக்கள் எல்லோருமே இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். இது காலத்தின் தேவை. தெரிந்தோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ நாங்கள் பொது வேட்பாளரை ஆதரித்தால் தான் எங்களுடைய பலம் மீண்டும் ஒரு முறை உலகத்துக்கு கட்டி காக்கப்படும் அல்லது உலகத்துக்கு தெரியப்படுத்தப்படும். அந்த பலம் என்கின்ற ரீதியிலே தான் இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். எங்களை ஒரு பேரம் பேசுகின்ற சக்தியாக உருவாக்குவதற்கு இந்த பொது வேட்பாளர் மிக தேவையாக இருக்கின்றது. இந்த பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் இன்று மக்களுக்கான ஒரு வேணவாக நாங்கள் எல்லோருமே விரும்பி பார்க்கின்ற ஒரு பெரும் சக்தியாக உருவெடுக்க வேண்டும் என்றால் நாங்கள் நினைக்கின்றோம். நீங்கள் நினைக்கின்ற மாதிரி அரியநேந்திரன் ஒரு கிள்ளுக்கீரை அல்ல. இது நிறைய பொதுமக்கள், நிறைய மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்து எடுத்த ஒரு மனிதர் அரியநேந்திரன். அல்ல சுமந்திரன் நல்லவராக இருந்தால் அவருடைய பேரும் பரிசீலிக்கப்பட்டிருக்கலாம். இல்லை, இவர் கட்சி சார்ந்தவராக இங்கே வரவில்லை. அவருக்கு தெரியும் தான் இதில் வென்று இங்கே ஒரு ஜனாதிபதி ஆசனத்தில் அமரப்போவதில்லை என்றும் அவருக்கு நன்றாக தெரிந்தது. தற்கொலைக்கு துணி ஒப்பான ஒரு முடிவோடு களமிறங்கி இருக்கிறார் இந்த மக்களுக்காக. அதை முதல் விளங்கிக் கொள்ளுங்கள். அவரை பற்றி நீங்கள் வசைபாடுகிறீர்கள். அவருக்கு நாங்கள் என்ன கொடுத்திருக்கின்றோம்?
இந்த மக்கள் என்ன கொடுத்திருக்கிறார்கள்? இல்லை இதை நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் அவருக்கு என்ன கொடுத்திருக்கிறார்கள்? இரவு பகலாக குடும்பத்தை விட்டு நித்திர முழித்து வீதி வீதியாக பரப்புரை செய்கின்ற ஒன்றைத்தான் அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அதை நீங்கள் சரியாக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் மீது நாங்கள் குற்றம் சுமத்த முன்னர் அது சரியா என்று முதல் தெரிவு புரிந்து கொள்ளுங்கள். அரியநேந்திரன் என்றவர் யார்? 84ஆம் ஆண்டிலிருந்து மண்ணுக்காக தன்னுடைய அர்ப்பணிப்பை நிறைய காத்திரமாக செய்திருக்கின்றார். அதனால் தான் அவரை பரிசீலித்தார்கள். இந்த மண்ணிலே நிறைய பேர் இருக்கின்றார்கள். பரிசீலித்து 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 பார்த்துத்தான் அந்த மனிதனை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அந்த ஒப்பற்ற மனிதனை நீங்கள் தேவையில்லாமல் உங்களுடைய சாதாரண கேவலமான அந்த என்ன சொல்ற டீல் அரசியலுக்காக உள்ளே கொண்டு வருவது வெறுக்கத்தக்கது. தயவுசெய்து விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த மக்கள் இந்த விடுதலை என்பால் நிறையவே கஷ்டப்பட்டார்கள். இந்த மக்களுடைய இந்த போராட்டத்தினுடைய ஒவ்வொரு பங்களிப்பும் எங்களுக்கு தெரியும். தங்களுக்கு சாப்பாடு இல்லாவிட்டாலும் இந்த போராளிகளுக்கு சாப்பாடு கொடுத்து வளர்ந்த மக்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த மக்கள், இந்த விடுதலை என்பால் நேசிக்கின்ற மக்கள் சரியான முடிவெடுப்பார்கள் 21ஆம் தேதி. அந்த மக்களுக்கு தெரியும், அவர்கள் எந்த சலுகைகளுக்கும் எந்த இனவாதிகளுக்கும் விலை போபவர்கள் அல்ல. மக்கள் ஒரு காலம் விலை போக மாட்டார்கள். நீங்கள் தான் அரசியல்வாதிகள் தான் விலை போய்கொண்டு உங்களுடைய இந்த பார் லைசன்ஸுகளுக்காகவும் உங்களுடைய அந்த தியேட்டர் லைசன்ஸுகளுக்காகவும் உங்களுடைய சாதாரண அற்ப சொற்ப லைசன்ஸுகளுக்காகவும் அங்கே கூடி குழாவலாமே தவிர ஒரு சாதாரண பொதுமகன் உங்களை கிட்ட வரமாட்டான், இந்த டீலுக்கு வரமாட்டான். அவனுக்கு தெரிந்ததெல்லாம் இந்த மக்கள் தான், எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் இந்த மக்களுடைய விடுதலை தான். அதற்காக நாங்கள் எந்த வகையிலும், அதான் தெளிவாக நான் சொன்ன மாதிரி, போராட்டத்தினுடைய வடிவங்கள் மாறலாமே தவிர போராட்டத்தினுடைய இலட்சியம் மாறாது என்ற மாதிரி எங்களுடைய வடிவங்களை மாற்றி மாற்றி இந்த போராட்டத்துக்கு நாங்கள் ஏதோ செய்து கொண்டிருப்போம். தயவு செய்து இந்த புல்லுருவிகளை, இந்த மக்களோடு ஒட்டி கொண்டிருக்கிற ஒட்டுண்ணிகளை கலன்று போய்விடுங்கள். இது உங்களுக்கு ஒரு சாட்டை அடி. மக்கள் உங்களுக்கு தருவார்கள். 21ஆம் தேதி மக்கள் நினைத்தது இங்கே நடக்கும். மக்கள் பிரதிநிதிகள் தானாக சேர்ந்த அந்த கூட்டம் செய்யும். எங்களுக்கு அதில் நம்பிக்கை இருக்கின்றது. நீங்கள் சொல்லி கொண்டு திரிகின்ற இந்த அற்ப சொற்ப சலுகைகளுக்காக விலை போக மாட்டார்கள். அவர்கள் சங்குக்கு நேரே புல்லடிடுவார்கள் என்ற நம்பிக்கை இந்த மண்ணிலே போராடி எங்களுக்கு நிறையவே இருக்கின்றது. தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த மண்ணிலே இன்னும் ஒட்டுண்ணிகளாக இருந்து கொண்டு இந்த மக்களை வசைபாடிக்கொண்டு இந்த மக்கள் மீது இருக்கின்ற அந்த அற்ப சொற்ப அந்த மக்களிடம் எஞ்சி இருக்கின்ற அற்ப சொற்பங்களையும் பறித்து கொண்டு போவதற்கு நிற்கின்ற அந்த புல்லுருவிகளை இந்த இடத்திலிருந்து அகன்று விடுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் அண்ணா. இந்த பொது வேட்பாளர் தொடர்பில் பல்வேறு விதமான கருத்தாடல்கள் இந்த சமகாலத்தில் இடம்பெற்று வருது. குறிப்பாக ஒரு தரப்பினர் வந்து இந்த தேர்தலை புறக்கணிக்கணும் என்ற ஒரு கேள்வியையும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கணும். இன்னொரு தரப்பை பொறுத்த வரைக்கும் இந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு தேவையற்ற விடயம் என்பதாக
இந்த சூழல்ல ஒரு பரப்புரை ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வருது. கணிசமான மக்கள் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தினரிடையே, ஒரு குறிப்பிட்ட தொகையினரிடையே ஒரு குழப்பமான சூழல், ஒரு தரப்பினர் புறக்கணிக்கணும், இது தேவையில்லை என்றது மாதிரி, இது தமிழ் மக்களுக்கு பாதகமான விளைவை ஏற்படுத்தும் என்று ஒரு சில அரசியல் தரப்புகளும் சொல்கின்ற நிலையில மக்களிடையே சில குழப்பங்கள் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த நிலையில பொது வேட்பாளர் தொடர்பில் உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
வணக்கம். இந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் என்ற பதம் வந்து தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு அப்பால ஒரு தமிழ் பொது கட்டமைப்புகள், தமிழ் புத்திஜீவிகள், தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த பொது வேட்பாளர் தெரிவு ஒன்று நடைபெற்றது. இந்த பொது வேட்பாளர்ன்றது இப்போ இந்த சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் தமிழர் வந்து தாங்கள் ஒரு அணியில வந்து அணிக்கில சரியா அணிக்கிறோம் என்ற ஒரு செய்தியை சொல்றதுக்காக தான் இந்த பொது வேட்பாளர் தெரிவுன்றதை நான் கருதுகிறேன். ஆகவே இந்த பொது வேட்பாளர் தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தல் நடக்கிற ஜனாதிபதி தேர்தலில் தெற்கில இருக்கக்கூடிய சிங்கள கட்சிகளினுடைய தலைமைகள் அல்லாத தமிழர்கள் தங்களுக்கான ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி தங்களுக்குரிய அந்த வாக்குரிமையை ஒரே கோட்டில் ஒரே பாதையில், அதாவது ஒரே ஒரு அந்த பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கிறதன் மூலம் நாங்கள் வந்து எங்களுடைய சுய நிர்ணயமையை வேண்டி நிற்கிறோம் என்ற செய்தியை சொல்றது செய்தியா இருக்குங்கிறத சொல்றேன். மற்றது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் வந்து காலத்தை கடந்து இப்போ தமிழர்களிடையே இல்லை உலக நாடுகளிடையே பேச்சு பொருளாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏன்னா புலம்பெயர்ந்த தமிழர்களாலும் சரி, தென்னிலங்கை சிங்கள மக்கள் என்றாலும் சரி, தமிழ்நாட்டு மக்கள் என்றாலும் சரி, இப்போ எல்லாருமே வந்து பொது வேட்பாளர் சம்பந்தமான கரிசனையில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறோம். ஆகவே தமிழர்கள் ஒற்றுமை, தமிழர்களுடைய பலம், தமிழர்கள் இன்னும் தங்களுக்கான ஒரு சுயநிர்ணய தீர்வை வேண்டி நிற்கிறார்கள் அல்லது தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு கட்டுமானத்தை வேண்டி நிற்கிறார்கள் செய்தியை வந்து இந்த பொது வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களிக்கிறதனூடாக சொல்லப்படும் என்றதை நான் நினைக்கிறேன்.
இந்த நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் யாழ் தேர்தல் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு கேலிக்கூத்து என்பதாக ஒரு தேர்தல் கூட்டம் ஒன்றில் பகிரங்கமாகவே இந்த கருத்து ஒன்று வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பில் நீங்கள் என்ன?
பொதுவாக சொல்ல போனால் பாராளுமன்ற உறுப்பினர் ஆபிரகாம் மதியாபரணம் சுமந்திரன் ஐயா அவர்கள் சம்பந்தமாகவே எல்லாரும் கேலி கூத்தா தான் பார்க்கிறோம். இப்போ இதில் நான் அவர் கேலி கூத்தா என்ன சொல்றாருன்ற செய்தியை நான் சொல்ல வர இல்லை. நாங்கள் இப்போ சொல்றது என்ன, தமிழர் தேசியம். இப்போ நாங்கள் வந்து இப்போ தமிழ், அதான் அரசியல் கட்சிகளுக்கு அப்பால இப்போ சொல்லப்படுற விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அரசியல் கட்சிகளுக்கு அப்பால தமிழருடைய தேசியம், தமிழருடைய சுயநிர்ணய உரிமை எந்த பாதையில போகணுங்கிற செய்தியை தான் சொல்றோம். இப்போ இதுல வந்து சுயநல லாபத்தோட சுய லாபத்தோட தமிழ் தேசியத்தை உருக்குலைக்கக்கூடிய ரீதியில வைக்கப்படுற கருத்துக்களை வந்து மக்கள் புரிஞ்சு கொண்டிருக்கிறோம், தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம், சரியான பதிலாக அதுக்கு வழங்குவினோம்.
சமகாலத்திலேயே மற்ற இன்னொரு விஷயம் ஒன்று முன்வைக்கப்பட்டு வருது. என்ன மாதிரி என்று சொன்னால், பொது வேட்பாளர் என்ற தெரிவு வந்து தமிழர்களுக்கு ஒரு ஆபத்தான சூழலை ஏற்படுத்தும் என்ற ஒரு கருத்தும் நிலவி வருது. இது தொடர்புல நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த கருத்துக்கு?
இந்த பொது வேட்பாளர்ன்றது ஆபத்தான சூழலை ஏற்படுத்தும் என்ற அந்த கருத்துன்ற இதை நான் என்ன சொல்றேன்னு சொல்லி சொன்னால், முதலாவதாக வந்து பொது வேட்பாளர் தெரிவு செய்யப்படைக்கல அந்த பொது வேட்பாளர் தெரிவை வந்து முன்னின்று வழிநடத்தினவர்கள் வந்து சகல தரப்புடையும் தமிழர்களுடைய சகல தரப்புடையும் ஒரு வெளிப்படையான ஆராய்தலில் ஈடுபட்டு அது தொடர்பான முடிவுகளை எடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையை தவற விட்டிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏனென்றால் பல்கலைக்கழக மாணவர்கள் தொடக்கம் இருக்கக்கூடிய பொது கட்டமைப்புகள், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், அதை விட தமிழ் தேசிய இலங்கை தேசிய அரசியல் தமிழர்கள். இப்ப என்னன்னா தமிழ் பொது வேட்பாளர் என்ற ரீதியில வரைக்கும் நாங்கள் எல்லாரோடையும் ஒரு ஆலோசனை ஒன்று ஏற்பட்டு விருப்பம் இல்லாத வெளியேறி விருப்பம் உள்ள இந்த விடயங்களை உள்நோக்கி எடுத்திருக்கலாம். அப்ப அதுல சில தவறு நடந்துட்டு, ஆனா இப்ப வந்து பொது வேட்பாளர் என்ற நிலப்பாடை நாங்கள் நிறுத்திட்டோம். தமிழர் தங்களுடைய பொது வேட்பாளரால நிறுத்தியிருக்கிறார்கள் செய்தி சொல்லப்பட்டுட்டு, அப்ப இதுக்கு பிறகு வந்து நாங்கள் எங்களுடைய சுய நிர்ணயத்தையும் எங்களுடைய இருப்பையும் தமிழர்கள் இப்பொழுதும் தங்களுடைய அபிலாசைகளை வெல்வதற்கு ஒரே அணியின்கள் நிற்கிறார்கள் என்ற செய்தியை சொல்றதுக்கு நாங்கள் நிச்சயமாக பொது வேட்பாளருக்கு வாக்களித்து எங்களுடைய பலத்தை காக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. பொது வேட்பாளருக்கு வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னா, இது நாங்கள் பொது வேட்பாளருக்கு சரியான ரீதியில எங்களோட வாக்கு ஆயுதங்களை பயன்படுத்தி எங்களுடைய பலத்தை நாங்கள் பொது வேட்பாளர்களுக்கு பிரயோகிச்சு அதை வந்து ஒரு சர்வதேசத்துக்கு எடுத்து காட்டாம விடுவோமானால் தென்னிலங்கை அரசு சொல்லும் என்னவென்று சொல்லி சொன்னால், தமிழர்கள் இப்பொழுது அபிவிருத்திதான் விரும்புகிறார்கள். தங்களுடைய அரசியல், தங்களுடைய அபிலாசைகளை அல்ல தங்களுடைய சுயநிர்ணய உரிமைகளை வந்து பெற்றுக்கொள்வதற்குரிய படியிலிருந்து கடந்து விட்டார்கள் என்ற செய்தியை சொல்லும். எனவே நாங்கள் வந்து இப்ப நடக்கக்கூடிய மாதம் வந்து இப்ப நடக்கக்கூடிய காலத்துல வந்து எவ்வளவோ போராட்டத்துல எவ்வளவோ உயிரை அர்ப்பணிப்புகளை இழந்து எவ்வளவு தியாகங்களை கடந்து வந்து நிற்கிற இந்த நேரத்துல வந்து இன்றைக்கு போராட்டம் முடிஞ்சு 15 வருட காலமாக எந்த விதமான ஒரு நிவர்த்தியும் இல்லாமல் கடந்த ஜனாதிபதிகளும் மாற்றங்கள் ஏற்பட்டு அவைகளுக்கு ஆதரவு தெரிவிச்சும் எதிர்ப்பு தெரிவிச்சும் தமிழ் மக்கள் வாக்குகளை நிராகரிச்சும் அப்படி வந்த நிலையில இப்ப வந்து முதல் முதலா தமிழர் ஒருவரை நாங்கள் வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறோம். அவர் வெல்ல மாட்டார் அல்லது அவர் இலங்கை அரசு ஜனாதிபதியா வர மாட்டார் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுடைய தமிழர், அதாவது நாங்கள் வந்து எங்களுடைய சுயநிர்ணய உரிமைக்காக எங்களுடைய ஒரே இலக்குக்காக நாங்கள் ஒரே அணியில பயணிக்கிறோம் என்ற செய்தியை வந்து சர்வதேசத்துக்கு நாங்க சொல்றோம். இந்த செய்தியை நாங்க சரியா இந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து சொல்ல தவறனமாக இருந்தால் தென்னிலங்கை வந்து சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியை சொல்லும். என்னன்னு சொல்லி சொன்னால், தமிழர்கள் வந்து தங்களுடைய சுய நிர்ணயத்திலிருந்தும் தங்களுடைய அரசியல் அபிலாசைகளிலிருந்தும் வந்து அக்கறை இல்லை. அவர்கள் வந்து அபிவிருத்தியை தான் விரும்புகிறார்கள். அதற்காகத்தான் தெற்கு சிங்கள ஜனாதிபதிக்கு ஆதரவு வாக்களிக்கிறாங்க செய்தியை அங்கே சொல்லும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனவே அந்த அன்பார்ந்த ஒவ்வொரு தமிழ் மக்களும் வந்து சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து எங்களுடைய இருப்பை, அதாவது ஜனாதிபதியாக சங்கு சின்னத்தில் கேட்கிற வேட்பாளர் பொது வேட்பாளர் வரமாட்டார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எங்களுடைய அவரை கணிசமான வாக்கை கொடுத்து எங்களுடைய தமிழர்களுடைய இருப்பை வந்து நாங்கள் அதை உறுதிப்படுத்துவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.